ரஷ்யாவுக்கு பறக்கும் ராஜதந்திரி, இறக்குமதியாகும் இரும்பு அரக்கன், பாகிஸ்தான் இனி வாலாட்ட முடியாது. இந்தியாவோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் வரக்கூடிய வாரம் ரஷ்யாவோட மாஸ்கோ நகரத்துக்கு பயணம் பண்ண இருக்காரு. இந்த பயணத்தப்போ இந்தியா வாங்கியிருக்கக்கூடிய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்போட மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டு யூனிட்டுகளை சீக்கிரமா இந்தியாவுக்கு வழங்கணும் அப்படிங்கிற கோரிக்கைய அஜித் தோவல் வலியுறுத்த போறதா தகவல்கள் சொல்லுது. அது மட்டும் இல்லாம புது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஒப்பந்தங்கள் பத்தியும் ஆலோசிக்க இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. பல வருஷங்களாவே இந்தியா மேல பயங்கரவாதிகள் மூலமா மறைமுக தாக்குதலை பாகிஸ்தான் தொடுத்துட்டு வருது. அந்த நாட்டுக்கு ஆதரவா சீனா பின்னணியில இருந்து செயல்படுறதாவும் குற்றம் சாட்டப்படுது. அதே நேரத்துல உலகத்தோட மிகப்பெரிய வல்லரசுகளான அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான், இஸ்ரேல் மாதிரியான நாடுகள் இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிக்குது. இந்த நிலையில போன மாசம் ஜம்மு காஷ்மீரோட பஹல்கம் பகுதியில தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. இதுல இருபத்தி ஆறு அப்பாவி சுற்றுலா பயணிகள் சுட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. அதை தொடர்ந்து இந்த சம்பவத்துக்கு பதிலடியா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் இந்தியா தன்னோட முப்படைகள் மூலமா ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேர்ல துல்லிய தாக்குதலை நடத்துச்சு. இதுல தீவிரவாதிகளோட முகாம்கள் தாக்கி அழிக்கப்பட்டுச்சு. அதுக்கு பின்னாடி பாகிஸ்தான் எல்லையில ட்ரோன்கள் அப்புறம் ஏவுகணைகள் மூலமா அத்துமீறின நிலையில இந்தியா அதை எல்லாத்தையும் தாக்கி அழிச்சு பதிலடி கொடுத்ததோட பாகிஸ்தானோட விமான படைத்தளங்கள் மேல தாக்குதலும் நடத்துச்சு. இதனால பாகிஸ்தானுக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் சேதம் ஏற்பட்டதா சொல்லப்படுது. பாகிஸ்தானோட அத்துமீறலப்போ இந்தியாவோட பாதுகாப்பு அமைப்புகள் மட்டும் இல்லாம ரஷ்யாவோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பு ரொம்பவே உறுதுணையா இருந்துச்சு. ஏற்கனவே ரெண்டு நாடுகள் இடையிலான ஒப்பந்தத்தப்போ இந்த பாதுகாப்பு அமைப்பு வாங்கப்பட்ட நிலையில போர்ல அதோட பலன் பெரிய அளவுல இருந்துச்சு. இந்த நிலையில தான் அடுத்த வாரம் ரஷ்யாவுக்கு பயணம் மேற்கொள்ள இருக்காரு தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான அஜித். சீனியர் பாதுகாப்பு பிரதிநிதிகள் சந்திப்பு பதிமூணாவது சர்வதேச மாநாடு அப்படிங்கிற பேர்ல நடக்கக்கூடிய மாநாட்டுல பங்கேற்கிறதுக்காக இந்த பயணம் திட்டமிடப்பட்டிருக்கு. இந்த சந்திப்பப்போ இந்தியா ரஷ்யா இடையில இருக்கக்கூடிய முக்கியமான பாதுகாப்பு ஒப்பந்தங்களோட தொடர்ச்சி பத்தி முக்கியமான ஆலோசனைகள் நடக்க இருக்கு. அதுவும் முக்கியமா இந்தியா வாங்கியிருக்கக்கூடிய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்போட மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டு யூனிட்டுகளை சீக்கிரமா இந்தியாவுக்கு வழங்கணும் அப்படிங்கிற கோரிக்கைய அஜித் தோவால் இந்த சந்திப்பப்போ வலியுறுத்த இருக்கிறதா தகவல்கள் சொல்லுது. அது மட்டும் இல்லாம புது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஒப்பந்தங்கள் பத்தியும் ரெண்டு நாடுகளும் ஆலோசிக்க இருக்காங்க. இந்த பயணத்துக்கு முன்னாடியே இந்திய பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழுவும் மாஸ்கோ போயிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பின்னாடி நடக்கக்கூடிய இந்த பயணம் ரொம்பவே முக்கியத்துவத்தை பெற்றிருக்கு. சிந்தூர் ஆபரேஷன்ல பிரம்மோஸ் ஏவுகணை, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் உள்ளிட்ட பல ஆயுதங்கள் ரஷ்யா உருவாக்குனது பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதனால பாதுகாப்பு துறையில ரஷ்யாவும் இந்தியாவும் கொண்டிருக்கக்கூடிய இணைப்பு மேலும் வலுப்பெற்றிருக்கு.